தமிழகத்தின் மாபெரும் புரட்சித் தலைவர் டாக்டர் MGRamachandran MGR அவர்களின் பிறந்தநாள் நினைவுகள். MGR என்றாலே tamil மக்களின் மனதில் எழும் நினைவுகள் அது சாதனைகளும் திரையிலிருந்து அரசியலுக்கும் மக்களுக்குமாக வாழ்ந்த ஒரு மாபெரும் புரட்சித் தலைவரை குறிக்கின்றது. MGR அவர்களின் இயற்பெயர் மருதூர் கோபால் மன்னன் ராமச்சந்திரன் என்பதாகும். இவரது வாழ்க்கை போராட்டங்களின் மூலம் வெற்றி கண்ட ஒரு வரலாற்று படைப்பாகும். MGR அவர்களின் பிறப்பு மற்றும் வாழ்வின் ஆரம்ப நாள். டாக்டர் MGR அவர்கள் 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17 அன்று இலங்கையில் உள்ள கண்டியின் நவலப்பிட்டியாவில் பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் குடும்பம் Tamilnadu டிற்கு திரும்பி கோயம்புத்தூர் வந்தடைந்தது. இவருடைய வாழ்வில் உள்ள போராட்டங்களும் கற்றல்களும் அவரை ஒரு தலைசிறந்த மனிதராக வடிவமைத்தன. MGR அவர்களின் திரையுலக வாழ்க்கையானது 1936ஆம் ஆண்டு சதி லீலாவதி திரைப்படத்தின் மூலம் அடியெடுத்து வைத்தார். 1947ஆம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி திரைப்படத்தில் முதன்மையான கதாபாத்திரத்தில் நடித்து tamil சினிமாவின் முன்னணி நடிகராக விளங்கினார். அவருடைய படங்கள் சமூக நீதிக்கான குரல் மட்டுமல்ல, மக்கள் நலனுக்கான வலியுணர்வையும் கொண்டு வந்தன. அவர் நடித்த சில பிரபலமான படங்கள் ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், அழகிய tamil மகன் போன்றவையாகும். MGR அவர்களுடைய நடிப்பு திறமை, நேர்மையான கதாபாத்திரம் மற்றும் நம்பிக்கையை தூண்டும் உள்கருத்துக்கள் அவரை மக்களின் மனதில் பெரிதும் சென்றடைந்தது. மக்கள் அவர்களை புரட்சித் தலைவர் என்று அன்புடன் அழைத்தனர். அரசியலில் MGR அவர்களின் உச்சநிலையான வளர்ச்சி. திரையுலக வெற்றியின் மூலம் மக்களின் இதயங்களை வென்ற MGR அவர்கள் 1953ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் திமுகவில் இணைந்தார். 1972ஆம் ஆண்டு திமுகவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை AIADMK உருவாக்கினார். 1977ஆம் ஆண்டு அவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு 3 முறை அவர் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
MGR காலத்தில் அவருடைய ஆட்சியின் முக்கிய திட்டங்கள். மக்கள் நலனுக்காக MGR செயல்படுத்திய சில முக்கிய திட்டங்களை பார்க்கலாம். இலவச மதிய உணவு திட்டம். இது ஏழை மாணவர்களுக்கு ஊட்டச்சத்துடன் கூடிய உணவுகளை வழங்குவதன் மூலம் அவர்கள் தொடர்ந்து கல்வி கற்பதை ஊக்குவித்தார். மருத்துவ சேவைகள். அரசு மருத்துவமனைகளில் இலவச சேவைகள், மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டன. பெண்களின் மேம்பாடு, பெண்களுக்கு வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் பல திட்டங்களையும் பெண் கல்வியையும் பெரிதும் ஊக்குவித்தார். விவசாய மேம்பாடு, விவசாயிகளுக்கான குளங்கள் மற்றும் நீர்ப்பாசன நீர் மேலாண்மை திட்டங்களை பல்வேறு வகையாக விரிவுபடுத்தினார். MGR அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். MGRஇன் தன்னலமற்ற சேவைகள் மற்றும் சாதனைகள் அவர்களுக்கு பல விருதுகளை பெற்றுத்தந்தன. ஹானரபிள் டாக்டர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தால் 1974இல் வழங்கப்பட்டது. பாரத ரத்னா 1988இல் இந்திய அரசின் உயரிய விருதாக அவரது மறைவுக்கு பிறகு வழங்கப்பட்டது. யுனெஸ்கோ அங்கீகாரம். அவரது இலவச உணவு திட்டம் மக்களிடையே வலியுறுத்தப்பட்டது. அவர் இவ்வாறு பல்வேறு விருதுகள் சாதனைகளை மூலம் பெற்றாலும் அவர் கோடான கோடி மக்களிடம் மக்கள் திலகமாக, பொன்மன செம்மலாக, புரட்சி தலைவராக, இதயக்கனியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் பல்வேறு அரசு நிறுவனங்கள், தனியார் அமைப்புகள், கூட்டங்கள் போன்றவற்றில் அரசு மற்றும் திரை சேவைக்கான சில பட்டங்களை பார்க்கலாமா? பாரத் விருது, அண்ணா விருது, பாரத ரத்னா விருது, பத்மஸ்ரீ விருது, சிறப்பு முனைவர் பட்டம் அரிசோனா பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம் போன்றவற்றால் வழங்கப்பட்டது. மதுரை காமராசர் பல்கலைக்கழகமும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் வழங்கிய சிறப்பு முனைவர் பட்டத்தை MGR அவர்கள் மறுத்துவிட்டார்கள். மேலும் வெள்ளி யானை விருது போன்ற விருதுகளை அரசியல் சேவைகளுக்காக பெற்றார். திரைச்சேவைகளுக்காக பல்வேறு பேரறிஞர்கள் மற்றும் பெருந்தலைவர்களால் வழங்கப்பட்ட பட்டங்களை பார்க்கலாம். இதயக்கனி பேரறிஞர் அண்ணா அவர்களால் வழங்கப்பட்டது. புரட்சி நடிகர் உடந்தை உலகப்பன் அவர்களால் வழங்கப்பட்டது. நடிக மன்னன் சி. சுப்பிரமணியம் அவர்களால் வழங்கப்பட்டது. மக்கள் நடிகர் பல்கலைக்கழக வேந்தர் சிங்கப்பூர் ரசிகர்களால் வழங்கப்பட்டது. மக்கள் கலைஞர், கலையரசர், கலைச்சுடர், கலைமன்னர், கலைமன்னன், கலைவேந்தர், திரைநாயகன் போன்ற பட்டங்கள் அவர்களுக்கு திரைப்படங்களுக்காக வழங்கப்பட்டது. அரசியல் சேவைகளுக்காக கொடுத்து சிவந்த கரம், கலியுக கடவுள், நிறுத்திய சக்கரவர்த்தி, மக்கள் திலகம், வாத்தியார், இதற்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல சுவாமி கிருபானந்த வாரியார் அவர்களால் பொன்மனச் செம்மல் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. மேலும் புரட்சித் தலைவர், இதய தெய்வம், மக்கள் மதிவாணர், ஆளவந்தார் போன்ற பட்டங்களும் MGR அவர்களுக்கு மக்களால் அன்போடு வழங்கப்பட்டது. MGR அவர்கள் 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24 அன்று காலமானார். அவரது மறைவு தமிழக மக்களுக்கு பேரிழப்பாக அமைந்தது. அவருடைய சாதனைகள் மட்டுமல்லாமல் அவரது மனிதாபிமானம் மற்றும் மக்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கை நாளுக்கு நாளும் ஒளிரும் நட்சத்திரமாக ஒளிர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் சிறிதும் ஐயப்பாடில்லை.